தையிட்டியில் பெரும் பதற்றம், பொலிசார் குவிப்பு. தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரைக்கு எதிராக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் இன்றைய தினம் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது அங்கு போலீசார் குவிக்கப்பட்டு போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையில் கடுமையான முறுகல் நிலை ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியில் பெரும் பதற்ற நிலை காணப்படுகின்றது.
ஏய் ஏய் விடுங்கடா. பட்ட பகல் களவு, பட்ட பகல் களவு.
கள்ளன் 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 போலீஸ் போலீஸ் அராஜகம் ஒழிய ஒழிய. சட்டவிரோத விகாரைக்கு போலீஸ் காவல்துறை. இதுதான் அனுரா போலீஸ், இதுதான் அனுரா போலீஸ், இதுதான் அனுராட்ட போலீஸ்.
தையிட்டியில போலீசார் மக்களை தாக்கி கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள். தையிட்டியிலே மக்களுடைய ஜனநாயக போராட்டத்துக்குள் நுழைந்த போலீசார் போராட்டக்காரர்களை தாக்கி எங்களுடைய கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு அமைதியான போராட்டம் நசுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அனுரகுமாரவினுடைய ஜேவிபி அரசாங்கம் சர்வதேசத்துக்கு தாங்கள் நல்லிணக்கத்துக்கான தூதுவர்கள் என்று பொய் சொல்லி இங்கே தையிட்டியிலே மக்களினுடைய ஜனநாயக போராட்டத்தை அடக்கிக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் தாக்கப்படுகிறார்கள், கூடாரங்கள் அகற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இங்கே ஒரு சட்ட விரோதம் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. மக்கள் தாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.